வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சிக்காக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தான் என்பது வரலாறு அல்ல. அவன் இந்த நாட்டிற்கு என்ன செய்தியை சொல்லிவிட்டு சென்றான் என்பதுதான் வரலாறு. உண்பதும் உறங்குவதும் மட்டுமே வாழ்க்கை அல்ல. இந்த உலகிற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாடத்தை சொல்லிவிட்டு செல்கின்றவன் வாழ்க்கைதான் வரலாறாக, பாடமாக இன்று வரைக்கும் உலகம் எடுத்து இருக்கிறது. உங்களுக்கு அலெக்சாண்டரை தெரியும், மாவீரன் அலெக்சாண்டர். இந்த மாவீரன் அலெக்சாண்டர் தன்னுடைய இருபதாவது வயதிலே பொறுப்புக்கு வருகிறான். முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் வாழ்க்கையை முடித்து கொண்ட ஒரு மாவீரன். பன்னிரண்டு ஆண்டுகளில் இந்த உலக வரைபடத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையான நாடுகளை வெற்றி கொண்ட ஒரு மாவீரன். அது மட்டுமல்ல, தோல்வி என்பது இவன் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் வந்து வரவில்லை. எந்த நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் அந்த நாட்டில் வெற்றி பெற்ற ஒரு மிகப்பெரிய பேரரசன் அலெக்சாண்டர். அலெக்சாண்டரின் தந்தை இவன் பிறந்தபோது ஒரு பெருமை கொள்கின்றார். எப்படி என்று சொன்னால், பிறந்த உடனே மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறார். தங்கத்தை, வைரத்தை, வைடூரியத்தை அள்ளி கொடுக்கிறார். ஏன் என்று மந்திரி கேட்கின்றார். ஆண் குழந்தை பிறந்ததனாலா? இல்லை, என்னுடைய மகன் அலெக்சாண்டர் தத்துவ மேதை அரிஸ்டாட்டில் மாணவனாக திகழப் போகிறான், அந்த பெருமை எனக்கு என்று சொல்றேன். இந்த அரிஸ்டாட்டில் யார்? பிளாட்டோவின் சீடன். இந்த பிளாட்டோ யார்? சாக்ரட்டிஸின் சீடன். ஆகவே தத்துவ மேதைகளின் வழியிலே வந்து அவருடைய மாணவனாக திகழ்ந்த அலெக்சாண்டர் வாழ்க்கை வரலாறு நமக்கு முக்கியமல்ல. அவன் எத்தனை நாடுகளை பிடித்தான் என்பது நமக்கு முக்கியமல்ல. அவன் என்ன செய்தான் என்பது முக்கியமல்ல. அவன் நாடுகளையெல்லாம் வென்ற பிறகு அங்கே இருக்கின்ற அழகான பெண்களையெல்லாம் கைதிகளை ஆக்கி அவர்களை விற்று பெரும் பணத்தை சேர்த்த பெரும் பணக்காரன், பெரும் பேரரசன் அலெக்சாண்டர். இதுவெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் அவன் கடைசி நேரத்தில் ஒரு மூன்று தத்துவங்களை இந்த உலகிற்கு உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறான். அதுதான் இன்றைக்கு நிற்கிறது, அதுதான் வரலாறாக பேசப்படுகிறது.
முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் உலகை எல்லாம் வெற்றி பெற்ற பின்பு நோய்வாய்ப்படுகிறான். முப்பத்தி ரெண்டாவது வயதிலே தான் இறக்கப் போகிறேன் என்கின்றது, தான் இறக்கப் போகிறேன் என்பது அவனுக்கு தெரிகிறது. ஆகவே இத்தனை நாடுகளை வென்று உலகத்தை வென்று நாம் சம்பாதித்து வைத்திருந்த பைசா, பணம், பொருள் அத்தனையும் வீணாக போகிறதே என்று மனதிலே நினைக்கின்றான். அவன் தன் மந்திரியை கூப்பிடுகிறான். தளபதி வாருங்கள், நான் இன்னும் சிறிது நேரத்தில் இறந்து விடுவேன், நான் இன்னும் சிறிது நேரத்தில் இறந்து விடுவேன், நீங்கள் எனக்கு ஒரு சவப்பெட்டியை செய்யுங்கள். அந்த சவப்பெட்டியில் இரண்டு கைகளையும் வெளியே தெரிகின்ற வரையிலே இரண்டு பக்கம் இரண்டு துவாரங்களை போட்டு அந்த பிணத்தை வைத்த பிறகு இரண்டு கைகளையும் வெளியே எடுத்து விட்டு விடுங்கள். எதற்கு மன்னா இப்படி செய்கிறீர்கள்? பொறுங்கள். அதன் பிறகு என்னுடைய சவப்பெட்டியை என்னுடைய போர் வீரர்கள் சுமக்கக்கூடாது. இந்த நாட்டிலே இருக்கின்ற மிகப்பெரிய மருத்துவர்கள் தான் என்னுடைய சவப்பெட்டியை தூக்கி கொண்டு செல்ல வேண்டும். அடுத்து தளபதியாரே, நான் இதுவரைக்கு சம்பாதித்து வைத்திருந்த பணம், பொருள், வெள்ளி, தங்கம் அத்தனையும் நான் என்னுடைய பிணம் போகின்ற வகை பாதையிலே வீசி எறிந்து விடுங்கள் என்று சொன்னான். கடைசியாக ஒன்றை சொன்னான், என்னை புதைத்து விடுங்கள், புதைத்த பின்பு எனக்கு நினைவு சின்னம் அமைக்காதீர்கள் என்று சொன்ன மாவீரன் அலெக்சாண்டர். இன்னைக்கு ஒண்ணு இல்லாதவெல்லாம் செத்து கிடக்கிறான். செத்த பிறகு அவனுக்கு கோடிக்கணக்கிலே நினைவு சின்னம் அமைக்கின்றார்கள். ஆனால் உலகத்தையே வென்ற ஒரு மாவீரன் தனக்கு நினைவு சின்னம் அமைக்க கூடாது என்று சொன்னான் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தளபதி கேட்கின்றார், பயந்து நடுங்கி போய், மன்னா, நீங்கள் சவப்பெட்டியை தயார் செய்ய சொன்னீர்கள், அதிலே இரண்டு கைகளையும் வெளியே போடச் சொன்னீர்களே, எதற்கு அண்ணா மன்னா என்று ஒரு பவ்யத்தோடு கேட்கின்றார். அப்படி கேட்கின்ற பொழுது அந்த அலெக்சாண்டர் சொல்லுகின்றான், முப்பத்தி ரெண்டு வயதில் உலகத்தையே வென்ற அலெக்சாண்டர் போகின்ற போது எதையும் கொண்டு போகவில்லை என்பதை இந்த உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆகவே என்னுடைய கைகளை வெளியே போடுங்கள் என்று சொன்னார். நாம் பிறக்கின்ற போது கைகளை மூடிக்கொண்டே பிறக்கின்றோம், இப்படித்தான் பிறக்கின்றோம். ஏதோ கைக்குள்ளே வைத்திருப்பதை போல ஒரு எண்ணம் நமக்கு.
ஆனால் இறக்கின்ற போது நம்முடைய உடல் விரைப்படைந்து இறந்து சவமாக உயிரற்ற உடலாக கிடக்கின்ற போது விரல் நிமிர்ந்து விடுகிறது, ஒன்றுமில்லை. அதை இந்த உலகுக்கு காட்டுங்கள். என்னுடைய இரண்டு கைகளிலும் ஒரு நயா பைசா கூட நான் கொண்டு செல்லவில்லை என்பதை இந்த உலகுக்கு சொல்லுங்கள். இந்த உலகம் எடுத்துக்கொள்ளட்டும், பாடம் படிக்கட்டும் என்பதற்காக தன்னுடைய இரண்டு கைகளையும் சவப்பெட்டியின் வெளியே தெரியும்படியாக கொண்டு செல்லுங்கள் என்றார். மன்னா, அடுத்து என்னுடைய உடம்பை சுமந்து செல்கின்ற ஒருவர் இந்த போர் படைகளில் உள்ள வீரனாக இருக்கக்கூடாது, அவன் மருத்துவனாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் முப்பத்தி ரெண்டு வயதிலே உலகத்தை வென்ற ஒருவனுடைய உயிரை கூட இந்த மருத்துவத்தால் காப்பாற்ற முடியாது. அதற்கான மருத்துவம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை இந்த உலகிற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த உடலை, என்னுடைய உடலை இந்த மருத்துவர்கள் எடுத்துச் செல்லட்டும். எவ்வளவு பெரிய பாடம் பார்த்தீர்களா? எத்தனைய நோய்களுக்கு மருத்துவத்தை கண்டுபிடித்த இந்த மருத்துவ உலகம் இந்த உயிரை நிறுத்துவதற்கு மருத்துவம் கண்டுபிடித்திருக்கிறதா? இல்லையே. மூன்றாவதாக, நான் இந்த உலகத்தை வென்று அந்த மூலம் சம்பாதித்த பொருள்களை ஒன்று கூட நான் கொண்டு செல்லவில்லை. எல்லாவற்றையும் வீசிவிடுங்கள், தெருவிலே வீசிவிடுங்கள், பொருட்களை வீசிவிடுங்கள் என்று சொன்னான் என்றால் எப்படி இருக்கிறது இந்த பாடம்? மன்னாதி மன்னனாக இருந்தாலும் இறந்த பிறகு ஒரு நயா பைசா கூட கொண்டு செல்ல முடியாது. ஆகவே மனிதா, நீ கற்றுக்கொள் என்னிடத்திலே பாடத்தை அலெக்சாண்டர் சொல்லுகின்றார். காரணம், அவன் அரிஸ்டாட்டில் மாணவன். அந்த அரிஸ்டாட்டில் பிளாட்டோவின் மாணவன், சாக்ரட்டீஸின் மாணவன் பிளாட்டோ. இப்படி தத்துவ மேதைகளின் வரிசையில் வந்தவர்களிடம் பாடம் கற்றதனால் அந்த அலெக்சாண்டர் தான் உயிர் போகின்ற போது இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியாவது கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து தான் இறக்கின்ற போது ஞானம் பெற்றவனாக இந்த உலகிற்கு சொன்னான், நான் இறக்கின்ற பொழுது எதையும் கொண்டு போகவில்லை. அதற்கு சாட்சிதான் நான் கைகளை விரித்துக் கொண்டு செல்கின்றேன். மனிதர்களே, புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல. பணம் ஒரு பொருட்டு அல்ல, பதவி ஒரு பொருட்டு அல்ல. நீ எப்படி வாழ்ந்தாய் என்பதுதான் முக்கியம். ஆகவே நான் கைகளை விரித்துக் கொண்டு செல்கின்றேன். என் கையிலே எதையும் கொண்டு போகவில்லை.
அதே சமயத்தில் மன்னாதி மன்னனாக இருந்த என் உயிரை இந்த மருத்துவ உலகம் காப்பாற்றவில்லை. என்னிடத்தில் எவ்வளவோ பொருட்கள் இருக்கின்றன, எவ்வளவோ பணங்கள் இருக்கின்றன. அத்தனை பணங்கள் இருந்தும் என் உயிர் முப்பத்தி இரண்டாவது வயதிலே போகிறது. அப்படியானால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் எதுவும் எதுவாலும் செய்ய முடியாது. ஆகவே இந்த மருத்துவர்கள், என்னை காப்பாற்ற முடியாத மருத்துவர்களே, என் உடலை சுமந்து செல்வதை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் பாடம் கற்றுக் கொள்ளுங்கள் என்று அலெக்சாண்டர் இந்த உலகத்திற்கு சொன்னார். அது மட்டுமல்ல, கடைசியாக சொன்னான், நான் சம்பாதித்த பொருட்கள் அத்தனையும் வீசி விடுங்கள், வீசி விடுங்கள், எதையும் கொண்டு செல்வதில்லை என்று அலெக்சாண்டர் சொன்ன பிறகு கடைசியாக சொன்ன வார்த்தை, என்னை புதைத்து விடுங்கள், எனக்கு நினைவு சின்னம் அமைக்காதீர்கள் என்று சொன்னான் என்று சொன்னால் அந்த அடையாளமே இல்லாமல் செய்து விடுங்கள் என்று தானே அர்த்தம். இவன் மன்னாதி மன்னனாக இருந்தாலும் இந்த மன்னனுக்கு எதுவும் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நினைவு சின்னமே அமைக்காதீர்கள் என்று சொன்னானே, அந்த அலெக்சாண்டரை தான், அந்த மாவீரனைத்தான் இன்றைக்கு நாம் நினைவுபடுத்துகிறோம் என்று சொன்னால், அவன் கடைசியாக இந்த உலகிற்கு விட்டு விட்டு சென்ற அந்த மூன்று தத்துவங்கள் தான் இன்று உலகெங்கும் பேசப்படுகிறது. அருமை நண்பர்களே, நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, எப்படி இந்த உலகத்திற்கு பாடம் சொன்னீர்கள் என்பதுதான் முக்கியம். அதை நீங்கள் கடைபிடிங்கள் என்று சொல்லி மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.